எவடா என்ன வரும்போது சண்டையுமா வருவேன்?
ஓ கனவுத்த கம்நாட்டு வந்து அடிக்கிறாமா? உன்னை வரும்போது அவன் தான் மாட்டியும், அவன் தான் அடிக்கிறா, நீ கூட அடிக்கிறா, நீ கூட அடிக்கிறா.
வரும்போதே அவன் கேட்கறான், அவன் நல்ல பதில் சொல்லிட்டு வந்தான். என்ன
என்ன நல்ல பதிலா வாங்கணும்.
பேர சொன்னா மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூட்டம், தனி மரமாக முளைஞ்சிடும் நானு, உன் கனவிலும் நானும் வந்த தினம் நினைப்பேனே, இனி சொல்ல வார்த்தையில் தான் நான் வாடுவேன். ஆடி பாடிக்கொண்டே வந்தாச்சு.
ஐயோ பொம்பளை பார்த்தா நான் குதிரை மாதிரி ஆயிடும்.
நீ இருக்கிற மாதிரி ஆகிவிடும்.
ஆமாங்க ஆமாங்க. ஐயோ சூப்பர் ஃபிகர்.
பொறுமை கடலிலும் பெரிது.
ஐயோ எங்க வீட்டு ஏறுமா அதை விட பத்து பத்து லிட்டர் கறக்குதுண்ணா.
கறக்கத்திலே.
ஐயோ சூப்பர் ஃபிகரு.
சரி, உன்னுடைய பேச்சு
அப்படியே கரண்ட் கம்பு மாதிரியே இருக்கிறா பாரு.
யாவ ஏறுக்கிறியா?
ஏறினா கனெக்ஷன் குத்துடலாம்.
உன்னுடைய பேச்சை கேட்டு அந்த பெண்ணை சந்திக்க வேண்டும்.
ஆமாங்க.
அவன் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், அவனுடைய பெயர்? ஓடு தம்பி ஓடு, கேட்டுடும்.
ஓ
என்ன மரப்பு? ஓ தம்பி,
போடா போடா. எத்தனை வருஷமா நாங்களே போய் கேட்டுங்க.
அதற்காக
நாங்க போய் அவ பேருன்னா அட்ரஸ்னா ஊருன்னா கேட்டு வந்து இவரு சொல்லிட்டு நான் உள்ள போடணும். இவரு லவ் பண்ணி கிடப்பாரு, நான் எட்டி எட்டி பார்த்துக்கணும். டேய் மாத்திரா கதையா அவன் நான் உக்கால் வையும்.
கதை எழுதின வாத்தியாரை கேடுறான்.
அவங்க வாதி எதுக்கு துட்டு வாங்கி போடுவான், நாங்க ஐந்து கிடமா. ஏ இந்த வருஷம் மாத்திரா நீ போய் காட்டுற அந்த பொண்ணு யாருன்னு, அவ யாரு, அவ அட்ரஸ், நான் அவ பேரு நான் கேட்டுன்னு வரா தம்பி.
டேய் டேய், மரியாதை கரையில.
ஏய் கேட்டுன்னு வாடா. அவளைதான். இதெல்லாம் பொண்கள் விஷயம், மரியாதை தேயும். சில பேர் போட்டே தள்ளுவான்.
நண்பா, நீ யார்?
ஏ ஏ
நீ எப்பேர் விட்டவன்? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும்.
இருக்குது.
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும். கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
அது எதனா கிடைக்கிட்டா அந்த அந்த என்னதா?
சரி, குடி என் சாமான நான் கேட்டேன்.
ஏய் உன் சாமான நான் பிடிக்கணுமா?
குடி. என்ன?
என் சாமான பிடிக்கதே டைம் இல்லை. உன் சாமான் போயிடு, உன் சாமான வச்சு போ, கடை வச்சு போ.
ஏய், உன்னுடைய எஜமான்.
என்ன ஏய் எத்தமாலாம் தத்தை எத்தமாலாம் பார்க்க மாட்டேன் நானு. இது பொம்பளைக்கு விஷயம். டாய்
சரி, நானே கேட்டேன்.
திடீர்னு முனிமா வந்துருவான் என் மேல. ஆமா பட்டா அவ பேர் என்ன கேக்குறான்?
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவன்?
டேய் டேய் இதுவா பேசுறா பொம்பளைடா.
நான் என்ன பின்ன பார்க்கல.
ஏய் நீ பாக்குறியா இல்லையா? நான் சொன்னேன்ல மெதுவா கேட்கணும்.
சரி
ஒரு தாமரை எப்படி தண்ணியில இருந்து தண்ணி சொட்டாம எடுக்கிறியோ அது மாதிரி.
சரி, ஆகும்.
ஆ தண்ணி சொட்டிச்சே ஆலையில ஆச்சு மூடும்.
அப்படியா?
ஆ பூ தெரியாது அத்தாடம் தண்ணியில. எப்பா பாத்து பேசு. ஆ சொல்லு வளர்க்குறியா இல்லையாடா? இப்படி கப்பு வச்சா
ஆவேசத்தை
ஏன் நாலு கிலோ வேப்ப பாத்தால் வளர்க்குறா? அடா பாய், என்னடா இப்படி வந்த?
பதிவலுக்கு நேரம் அப்படியே போய் தூங்க.
அதுக்கே என்னடா அப்படி வந்தாடா?
ஒரு பெண்ணிற்கு ஒரு பெயரை கேட்கவில்லை.
என்னடா பாய், ஆடி மாசம் நாய் மாதிரி ஆயிட்டோம். அது கூட இப்படிதானா? ஏன்னா ஒரு பொட்டை நாய் கட்டி அந்த மான் குறைச்சி கணக்கும், அது மாதிரி ஆயிட்டு யாருக்கு தெரியும்?
உனக்கு யார் உண்மை நான் கேட்கிறேன். பெண்ணே எந்த
சொல்லுங்க
மெதுவா பேசு. அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி.
அண்ணியா எப்பத்துல இருந்து
ஆமா, இப்பதான் டெவலப் ஆச்சு. வண்டி கீர் போட்டோம், ஓட்டியே ஆகணும்.
சரி புரியலையா?
ஆமா ஆமா, இல்ல பிடிக்கணும் மச்சான். பேசு பேசு பேசு.
உனக்காக கேட்டு
ஆமா ஆமா, டேய் கீர் பார்த்து பேசு, நேரா பார்க்காத. டேய், எங்க ஊர்ல நிறைய சம்பவம் நடந்துக்குது போல.
எப்படி?
ஆமா, ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
சரி
அவர் லெட்டர் எழுதி நேரா கொடுத்து பால் மாறின அவன் ஃப்ரெண்டு கிட்ட லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புத்து.
ஏ
இவர் எதுமா அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குது, இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது.
சரி
இப்படியா இருந்துச்சு பாரு, இப்படியா இருந்துச்சு பாரு. கட்சியில் நாச்சி இவன் லெட்டர் எழுதி கொடுத்தம்மா, அவன் லவ் பண்ணி இழுத்து மூட்டான்.
சொல்ல வர கருத்து
இந்த எழுதி கொடுத்து அவன் போன மூச்சுங்கிறான். அது மாதிரி நீ பார்த்து தள்ளி போட்டு நான் மூச்சுங்கிறேன்னா,
இருக்கிறது.
டேய் இது பொண்கள் விஷயம், எல்லாருக்கும் இருக்கும் பயம்.
சரி ஆகட்டா.
போ போ, மெதுவா பேசு.
பெண்ணை எந்த நாட்டை சேர்ந்தவள்?
சொல்லுங்க.
உன்னுடைய பெயர்? ஏய், முன்ன விட்டு பின்னாடி நடக்கும்.
ஒன்னும் இல்லை, நான் சொன்னா அப்படித்தான் பண்ணுவேன்.
ஏய், அவன் உன்னதாடா பாக்குறான்.
போ போ, சரி போ, பார்க்கட்டும்.
பெண்ணே
சொல்லுங்க.
ஏய்
ஐயா
வாய மூடா.
நானா நான் மட்டுமா வாய் தந்துங்கிறேன்? ஆயெல்லாம் தான் வாய் தந்துங்குது.
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர்?
கோவிந்துமா, ஆயமா, இல்ல முனிமா, இந்த மூணு பேர்ல என்ன ஒன்று கேட்கும்.
அவள் நாவினால் சொல்ல வேண்டாம்.
நான் என்ன சொல்லுவேன்
ஐயா, வந்திருப்பது நீங்கள் யார்?
பாத்தியா?
எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதற்காக என்ன வழி மடக்கிறீங்க?
எங்க போனாலும் நம்ம யாரு நம்ம யாருன்னு கேக்குறோம்.
என்னடா இது?
நம்ம இழிச்சு வாயின்னு நெத்தியில எழுதி ஒட்டிக்கிறோம்.
சரி, மணிமணி நாட்டில் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருபவர் இந்த ஆள வந்தான்.
சரி, நம்ம யாருன்னு சொல்லு பாப்பா. பேபு கரெக்டு. போ போ.
நானே அவருக்கு.
ஆ ஆ
பெண்ணே, மணிமணி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கத்தியில பால வந்தான். ஐயோ, சாரி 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 சாரி, அவசரத்தில் வந்து அவசரத்தில் போ.
ஐயா, என்ன மனசார வாழ்த்த வேண்டும் ஐயா.
என்ன கேட்டேன்? வாழ்க வளமுடன்.
முட்டி போட்டா கூட உன் லெவல் தாங்குது அது.
அவ கேட்டானா?
அதுல உயரம் நான் சொல்றேன்.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார்?
நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
நான் போனா நான் போனா ஐயோ, முதலே தெரிஞ்சிருந்தா உன்னை வந்து சா பாக்குற சாகல உன்னை சைடு அடிச்சிருப்பேன்.
நான் தான். நான்
டாய், குறுக்கு வழியில் செல்லாதே, நேர் வழியில் செல்ல வேண்டாம்.
ம் ஏங்க நிறைய பேர் அப்படித்தான் பண்றான். அவன் தம்பி ஃப்ரெண்டா போறான், அவன் உக்கால லவ் பண்ணிட்டு வந்துடுறான். கால் அது போலக்குது.
எல்லா நாட்டிலும் நடக்கிறது
அதுக்குதான் நம்பி யாரும் ஓட்ட சேர்க்கக்கூடாது.
உண்மை. சரி பெண்ணே, உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பேர் தாங்க மலர்கொடி.
ஆ மலர் கொடி அப்படியே சுத்துக்கா.
வா நண்பா, நீ சொல்லும் போது ஏய் ஏய்
ஐயோ ஐயோ, ஏற நினைச்சா ஒரு வாரம் மிளகு அப்படியே திருவண்ணாமலை மலை மாரி உயரமாக்குது. அவ வேற துண்டு போட்டு பாக்குறாளே. அங்க பாடுறா, அங்க பாடுறா, மயில் ஆடுதுடா என்னை பார்த்துட்டு.
ஓடுறாடா முகத்தை இல்லைடா. நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டு நதிக்கரை வந்தோம்.
ஓ ஆமா.
வந்தவுடன் இவளை பார்த்தவுடன் தான் தெரிகிறது என் மனம் சஞ்சலம் அடைகிறது.
டேய் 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 ஆ ஆ
ஆகையால் இவளிடத்தில் ரெண்டொரு வார்த்தை பேசிவிட்டு வருகிறேன். ஒரு புறமாக
ஏண்டா அப்ப கடமை கடமைன்னு பேசுனா அப்ப இது என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி இறங்கிட்டா?
அது நாரவாய், இது நல்ல வாய்.
ஆ சார், நான் என்ன பண்ணணும்?
ஆளவந்தானை பற்றி உனக்கு நன்றாக தெரியும். இப்போதைக்கு இந்த இடத்தில் உனக்கு வேலையில்லை, புறப்படு.
ஆ ஓ கரெக்ட் கரெக்ட்.
படைகளை சர்வ ஜாக்கிரதையாக
சத்தியமா சொல்றேன், இது நீ சொன்னதா நான் நினைக்கிறேன்.
ஏய்
அந்த ஆண்டன் வந்து உன் வாயில சொல்றான், உள்ள போடா உள்ள போடான்னு.
அப்படியா?
இப்ப ஏதோ நடக்க போகுது, அதனால தான் நான் ஆண்டன் உள்ள அனுப்புறேன்.
புறப்படு.
சரி பரவாயில்ல, நான் போய் வரேன், பாத்துக்க உஷாரு. இது பொம்பளை விஷயம்.
எதையும் தாங்கும் இதயம்.
அப்படி கிடையாது, பொம்பளை விஷயம்.
அப்படியா?
சில பேர் போட்டு கொடுத்து தருவான், சில பேர் கை வெட்டுவான், காலை வெட்டுவான். உஷாராயிரு.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பட்டா எல்லாம் அப்படித்தான் சொல்றான்.
புறப்படு.
மாடி
ஐயா,
பத்தாவரை கொத்தில் பூத்த சந்தாமரை போல் காட்சியளிக்கிறவையே. பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் மலர் கொடி.
ஆமாங்க.
மலர் கொடி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது சற்று சஞ்சலம் அடைகிறது. மலர் தெரியவில்லை.
என்னங்க சொல்றீங்க? இப்பொழுதுதான் முதன் முறையா உங்களை பார்க்கிறேன்னு எனக்கிட்டயே சஞ்சலமாயிடுச்சுன்னு சொல்றீங்க.
ஆ, பார்த்ததில் விடித்தது உன் முகம், கேட்டதில் விடித்தது குரலோசை, படித்ததில் விடித்தது உன் பெயர், ரசித்ததில் விடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல, துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவு.
அப்படியா? சரிங்க.
நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ என்னுடைய வாக்கண்ணே வா.
என்னங்க சொல்றீங்க? எங்க வர சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? எது சொன்னாலும் கொஞ்சம் சீக்கிரமா சொன்னா நல்லா இருக்குங்க.
தெரியவில்லை.
புரியலையே.
கண்ணே, உன்னை காண கம்பனை தேடவா, கவியோல் மலர் சூட கவிஞனை அழைக்கவா, கரும் கூந்தல் அலையானதோ, துள்ளும் இடை ரெண்டும் செதியானதோ, வா கண்ணே வா.
எங்கதான் வர சொல்றீங்க?
புரியவில்லை.
எனக்கு புரியலையே.
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
புரியலங்க.
மலர்கொடே, வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ஆளவன் தான் இதயத்தில் கேட்பது காதல் ஓசை.
ஓசையா?
I love it செல்ல.
காதல் ஓசையா? போதும், வாய் மூடுங்க.
ஏ
நான் ஏதோ வாழ்க்கையில நல்ல வார்த்தை சொல்லுவேன் எதிர்பார்த்த வந்த உடனே காதல்னு சொல்றீங்களே.
பார்த்தவுடன் வருவது காதல், பார்க்காமல் வருவது வாக்கண்ணே.
ஐயா, தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
மலர்கொடே, ஆ
நீங்கள் இருப்பது ஒரு கோயில் கோபுரம், நான் இருப்பது ஒரு குப்பை மேடுங்க.
அப்படியா?
உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது.
திருமணம் ஒன்றுபட்டால் திருமணம், இல்லையா பலாத்காரம்.
ஐயா, கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காமக்கலை இல்லைங்க.
காமக்கலை அல்ல.
மீட்கப்படாத ஒரு வீணை, யாராலையும் மீட்க முடியாதுங்க.
அந்த வீணையும் மீட்டெடுப்போர் முப்படை தளபதி ஆளவன்.
ஐயா வேணாங்க, என்னால வர முடியாதுங்க.
பிடிவாதம் வேண்டாம், வர முடியுமா? மலர்கொடே, வாதத்திற்கு வரதுண்டு, பிடிவாதத்திற்கு வரது கிடையாது. சற்று நேரம் மணிவரி நாட்டில் கட்டி அரவணைத்து ஒரே ஒரு இன்ப சுகம் இதை கொடுத்து விட்டால் உன்னை உயிரோடு விட்டு.
ஐயா, ஒரு கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், ஒரு தெப்பலில் கப்பலை ஏற்ற நினைக்கலாமா?
அப்படியா?
ஒரு பொழுது முடியாதுங்க.
என்னால் முடியாது. என் கைக்ககப்பட்ட கிளை முப்படை தளபதி ஆளவன் நான் கொத்தாமல் விட மாட்டான். உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
வேணாங்க.
மலர்கொடே, கண்ணால் மணக்கிறைய சம கட்டையா,
கண்ணரமை கிரிய சம கட்டையா
கண்ணால் மணக்கிறைய சம கட்டையா, உன்னால சாட்சி விட்ட வாழ மாட்டையா.
இடிச்சிட்டு போறாளே குத்துறையிலா, அழகில நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் கண்ண பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. கண்ணாரமைக்கிறிய சம கட்டையா, உன்னால சாட்சிப்பட்ட வாழ மட்டையா, இடிச்சிட்டு போறாளே குத்துறையிலா, அழகில நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே.
கண்ணால் மணக்கிறைய சம
நடைய நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏட்டி ஸ்டைல காட்டுறேன், ஏட்டி ஸ்டைல காட்டுறேன்.
ஏதேதோ ஆசையிலே உன்னை பார்த்த போதைகள் உன்னை போல பெண்ணொருத்தி இங்கே யாரும் இல்லை,
உன்னை போற பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்ல.
உன்னை போல பெண்ணொருத்தி இங்கே யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட யாரும்
கண்ணார வைக்கிறிய சம கட்டையா, உன்னால சாட்சி போட்டு வாழ மாட்டையா, இடிச்சிட்டு போற குத்துறையிலா,
போதும், வாய் மூடுங்க.
ஓட்டி ஒளியில ஆசைப்பட்டு உம்மால உடம்புல ஒட்டுத்து நான் ஆனா முடியுமா முடியாதா?
நீங்க எத்தனை முறை கேட்டாலும் முடியாது, முடியாதுங்க, முடியாது.
என் இசைக்கிற முடியுமா? பேசுவதற்கு நேரம் கிடையாது. உன்னை விடுவது
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
ஓடி ஒளியில தேடி வந்து கொண்டு
ஓடி ஓடி தேடுபட கொண்டு உன்னை வீடு வதில்லை. பட்டு சிரிக்க கொட்டி அளக்காதே, உன்னை வீடுவதில்லை. ஓடுமான தேடுபட கொண்டு உன்னை வீடுவதில்லை. பாரடி உந்தனை பத்து போல் மாற்றுவேன், பாரடி உந்தனை பத்து போல் மாற்றுவேன், உன்னை வீடுவதில்லை. ஓடுமான தேடுபட கொண்டு உன்னை வீடுவதில்லை.
தளபதியார் என்ற ஆணவமா? ஒரு பெண்ணை பார்த்த உடனே தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும். தாரமாக நினைக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா? ஆமா, உன் கூட வந்தவன் எங்க போயிட்டான்?
என்ன கூட கேக்குறான் அவன்.
ஏய், மறுமுறை இப்படி நடந்தது இருவருடைய தலை தரையில அவர்களை ஜாக்கிரதையாடா.
அண்ணா, இந்த நல்ல நேரத்துல நீங்களே வரலாம், என் உயிரே போயிருக்கு அண்ணா.
அதுக்குதான் தனியா வராதமான்னு சொன்ன. வாமா போலாம்.
சாணியும் போச்சவனே.
வாடா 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 வாடா, இங்க இருக்க. வா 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 போலாம்.
ஏ படா படா,
ஏய் பாத்துக்க,
நல்ல வேலை அந்த ஆண்டவன் என்ன உள்ள போடா உள்ள போடான்னு அனுப்பிச்சுட்டான்.
வேண்டாம்.
இன்னும் தான் அழுதான்.
ஆ
நீ தளபதின்னு தெரிஞ்சும் உன் நெஞ்சில காலை வச்சுவேன். நான் எந்த என் வந்து வச்சுப்பான்.
வேண்டாம்.
பணம் சொல்றது கேளு, ஒரு குவார்டர் கூடு, அவனை போட்டு தள்ளிடுறேன்.
டேய், மரம் இல்ல, மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழர் பண்பாட்டில் பிறந்தவன் இந்த ஆளவந்தான்.
ஆ டே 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 பெரிய இடத்துல கை வைக்க மச்சிடுன்ற இது போல எங்களை வச்சிருந்தா அவள் தான் காட்டி கொடுத்துட்டு இருப்பேன்.
அடித்தவனை மறந்து விடுகிறேன். இல்லை, அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
சாரி சரக்கு அடிக்கலாமா?
என் மனக்கவலை போக்க வேண்டும். என் அந்தரங்க காதலை
ஓஹோ சார் தானே, போமாலாமோ.
என் தோடு கடை ஓரத்தில தோடு ஒன்னாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். அத மாறி விட்டாக்க வரவழைச்சாக்க மணி தீர்ச்சாக்க வாரே சொன்னேன். என் வளவி கடை ஓரத்தில வளவி ஒன்னாங்க, வளவி ரெண்டாங்க, வளவி மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மணி தீர்ச்சாக்க வாரே. எசீல கடை ஓரத்தில சீல ஒன்னாங்க, சீல ரெண்டாங்க, சீல மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்க பூவுக்கடை ஓரத்தில ஒண்ணாங்க ஆமா, இந்த மணிவரி நாட்டில் தாசி குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான சாரு சாரு சாருமதின்னு சொல்லுவாங்க. என்னதான தாசி குடும்பத்தில் பெண்ணா பிறந்து பத்து பேருக்கு உடம்பு காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார் என் அந்தரங்க காதலன். என்னதுடா ஒண்ணு. ரொம்ப நன்றி அண்ணா. குழந்தைக்கு நான் பிளஸ் பண்ணேன். ரம்யாவுக்கு தானே என்னுடைய பிளஸ்ஸிங் கொஞ்சம் கண்டிப்பா ரம்யாவுக்கு இருந்தது. அதனால ஒரு நம்பிக்கையில பேர் என்னன்னா ருத்ரேஸ்வரன். ருத்ரேஷ் என்னடா ஐயோ ருத்ரேஷன் குழந்தை அன்பளிப்பாக எனக்கு இந்த ஆடை அணிந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். என்ன தூங்கினே இருக்கிறேன் நம்ம இரு. ரொம்ப நன்றிண்ணா. என்னதான் அந்த ஆசை குடும்பத்தில் பெண்ணா பிறந்து பத்து பேருக்கு என் உடம்ப காட்டினாலும் மனசார ஒருத்தரை லவ் பண்றேன். என் அந்தரங்க காதலன் ஆள வந்தான். போனா போன இடம் வந்தா வந்த இடம் போய் இவ்வளவு நாள் ஆகுதுமா. ஒரு பொம்பளையால எப்படி இருக்க முடியும்? ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் இந்த ஆம்பளை வரல. சரி எப்பதான் வருவாரு வருவா.
விடுங்க, அடியா விடுங்க. அந்த கம்யூனிட்டி வச்சா வந்து வந்துடுறாப்பா, வச்சா வந்து டீ குடிக்கிட்டு வந்துடுறாப்பா. கடங்கார கம்யூனிட்டி உன்னை என் கடை அந்த கம்யூனிட்டி அவங்க அக்கால போய் குத்துட்டு வந்து கேட்டு அவன் வச்சு தூமாடி சாவாடா. அக்கால போய் கடவுத்தா தூமாடி சாவுண்டா. அவன் மனுஷன்டா, அவன் மனுஷன்டா. அக்கால கடவுத்து கிழக்கிற மாதிரி ஏனமானால சூடு சொன்னல, ஏன்னா புளி பார்த்து தூமாடி சாவாண்டா.
என்னடா வரும்போதே வாடா, என்ன வரும்போதே சண்டையுமா வருவேன்?
அடி மோ கடவுத்த கம்யூனிட்டி வந்து அடிக்கிறாமா. உன்னை வரும்போது அவன் தான் மாடியும், அவன் தான் அடிக்கிறா, நீ கூட அடிக்கிறா, நீ கூட அடிக்கிறா.
வரும்போதே வா. அவன் கேட்கறான், அவன் நல்ல பதில் சொல்லிட்டு வந்தான்.
என்ன நல்ல பதில வாங்கணும்? நானு கூட்டு வந்த கம்யூனிட்டி அவன் தான் தூ மாட்டி சாகணும், நான் ஏன் சாவறேன்?
கம்யூனிட்டியா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத பேசுறா அவங்கள போய்.
மோ வாங்கணும் வயிறு வச்சு நான் தான் பேசுவான். ஆ குத்துனா பேசுவான். அவன் நல்லா சரக்கா சிந்தா அவன் நல்லா ஜாலியா பேசுவான்.
சரி கடை வாங்கிட்டேன், அவனுக்கு ரிட்டர்ன் பண்றது இல்லையா,
ஆமா மோ ரிட்டைன் தான் அப்ப தமிழ்ல பேசமா இங்கிலீஷ்ல பேச என்கிட்ட நான் வெள்ளை காட்சிக்கா போந்தண்ணியா இல்ல வெள்ளைக்காரன் வந்து கூத்துட்டு போட்டானா?
திருப்பி கொடுக்கறது இல்லையா? எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான். நான் என்னன்றேன், எனக்கு ஏ இரு அடங்குமா தலையா இருக்கும்.
உங்க அம்மா கராசா?
எங்க அம்மாக்கு ரசுங்கம்மா.
எங்க அம்மா எப்படின்னா இருக்கட்டும், நான் இங்கிலீஷில் பேசுங்கிறனப்பா.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வரும்.
ஆ உனக்கு குஞ்சு குஞ்சு தான் வரும் உனக்கு. ஆ
வேணாண்டா.
பின்ன தமிழ்ல பேசாகிட்டா அவதான் அடிக்கிறாங்க, நீ ஒரு இங்கிலீஷ் பேசுறா.
நான் என்ன சொல்றேன், கடன் வாங்கினேன்ல, குடுக்கறதா இல்லையா?
அப்பா மோ குடுக்கணுமா?
ஆ அப்புறம் இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
குடுக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா எங்கிட்ட இல்ல, இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நான் ஏன் வாங்க போறேன்? மனுஷனா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினான். அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறானே, இவன் மறுபடியும் எப்படி கட்டுவான்? வீட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவான்? எவ்வளவு சம்பாதியம் தெரியாதா? பாட்டி அதுக்கு தான் பாட்டி குத்துமாடா, ஏய் பாட்டி குத்துமாடா, இவ்வளவு கையெழுத்து வாங்கினான். அதுல சூறு வெட்டி வர கேட்கறான் மக்கள்.
சரிடா டேய் டேய், அட உங்க அம்மா தாலியா இருக்கும்.
சுத்தமா எங்க அப்பா எனக்கு பிடிக்கல. மோ உண்மையிலே பெட்டு மாரி இருக்கிறமா நீ.
எச்சி ஏத்திரி மேலே ஏத்திரி
சுத்தமா எனக்கு அதே பால் உன் மேல வேணும் பாரு, அதே பால்.
கை கொடு, டைட்டா புடுறா.
என்னத்த பிடிக்கிட்டா டைட்டா பிடி.
ஏய்
மா சூப்பர்மா.
அவ அவளுக்கு சீனா அடிச்சு கிடக்குறீங்களே.
உண்மையிலேயா நான் உன் மேல வேந்தேன் பாரு, எங்க ஆயா பிக்கிற மாதிரியே இருக்கிற நீ.
ஆ ஆயா பிகரா?
ஆமா, எங்க ஆயா நல்லா இருக்கும்.
ஆயா ரொம்ப பிகர். அவங்கள அடிக்க போறியா? தேவையில்ல அதெல்லாம் பேசாதடா.
உன்னை அடியாத கேட்டுக்கிறேன். அப்பப்போ வந்து வந்தா மோ என்கிட்ட இல்லைம்மா, என்கிட்ட இல்லை.
பின்ன குடுத்துடணும் சாமி. அதெல்லாம் எங்கன்னா வேலைக்கு கிளிக்கு போறதானே?
மோ என்னம்மா பாத்துறா, என்ன பாத்துறா? அவங்ககிட்ட கடை வாங்கி வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் ஆடா பாவிங்களா, என்னடா உலகம் அவங்ககிட்ட கடை வாங்கிட்டு நம்ம வேலைக்கு ஆடா பாவிங்களே.
கடவுளே,
உங்களுக்கு வந்து தெரியுமா, என் வீட்டை நான் அண்ணாடி நூறு பேர் வரேன், நூறு பேர்.
என்னப்பா நூறு பேரா?
எங்க தெருவே என்னை பார்த்து அதிர்த்து எல்லாம் கடன் ஊத்துவேன்.
யார் அந்த நூறு பேர்? யார் அவங்களா? ஆடா கொடுமை.
எனக்கு உடம்பு சரியில்லையா, ஆட்டோல இருந்து ஒருத்த ஊசி போட்டுட்டு வரான், ஒருத்த ஆப்பிள் வாங்கினான், ஒருத்த திராட்சை வாங்குறான், ஒருத்த ஹார்லிக்ஸ் வாங்கினான்.
ஆ ஏன் இதெல்லாம் செய்யறான்?
ஆ என்னை சாவாத உயிரோடு வச்சுங்கிறானுங்க. நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல.
ஆமா ஆமா.
ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன?
இந்த தானே எங்கிட்ட நான் காலம் ஓய்
ஏ அப்படிலாம் கேட்க கூடாதுடா.
கடன் வாங்கணுமா வெயிறு அஞ்சு பாத்துறேன். அவன் வீட்டை நான் ஒரு முறை தான் போய்க்கிறேன், என் வீட்டை நான் நூறு முறை வந்துக்கிறேன்.
அவன்
யார் பெரிய
நீ பெரிய ஆளு.
அது அது ஆ
ஆமா ஆமா. ஏன் நான் கேக்குறேன்னா அவனை திட்டுறது ரொம்ப தப்பு சாமி. நான் என்ன சொல்றேன்,
அப்ப சார் என்ன சார் துட்டு இல்லை சார், போங்க சார் அப்படின்னா போடுவேனா?
அப்படி கூட வேண்டாம். ஏய் அப்படி சொல்ல சொல்ல மரியாதை கொடுக்கலாம்.
ஆ ஆ வாயின்னா
I'm fine, அது நான் ஏத்துக்கிறேன். ஃபைன்னா நல்லது,
ஆ தமிழ்ல சொல்லு.
நான் அதை ஏத்துக்கிறேன். ஆ
இது ரொம்ப தவறான செயல்.
டேய் தெத்துரா, என்ன பண்ண சொல்றா? நான் நீ பார்க்கலான்னு பாக்குறியா?
ஏ மடிப்பு கடி
இது போத்தாண்டா நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு நாள் பஸ்ஸில் பிட்டானா உத வாங்கினேன் நான்.
ஏன்?
பாவம் எல்லாம் ஆம்பளைங்க தான், எல்லாம் ஆம்பளைங்க தான். பஸ் போய்கினே இருக்குது. ஒரு பொம்பளை எங்கேயோ வேலை செஞ்சு ஏறினாங்க, இப்படி கை பிடிச்சிக்கினே போறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க தூக்கத்தில் இருக்கிறாங்க, அப்படியே விலைக்கு நிற்குது.
ஆமா.
எல்லாம் கம்யூனிட்டி ஏறுறாங்க ஏறுறாங்க இறங்குறாங்க. எவனுமே பார்த்து என்னம்மா மூடுமான்னு சொல்ல மனசாட்சியால பார்த்துட்டு போறாங்க.
ஆ
நான் உக்காந்து சீட்ல ஏந்தேன், எனக்கு மனசு தாங்க முடியல. ஏமா அது கொஞ்சம் மூடுமான பஸ் இருக்கிறவங்க என்ன ஓதிக்கிறான்.
ஐயோ
ஏன்னா நல்லா சொன்ன ஆவாது பாரு.
ஏன் என்ன கண்டக்டர் கிட்ட சொல்றேன், நான் நல்லதாங்க சொன்னேன் அப்படின்னு.
ம், கண்டக்டர் மட்டும் சும்மா இருக்கிறாரா? அவர் ஓட்டி நடக்கிறாரு, டிக்கெட் தரேன் டிக்கெட் தரேன்னு. ஆ, அவர் ஓட்டாதே கிடையாது.
புரியல.
தேவராது பஸ் ஓட்டி போயாரு, அவர் டிக்கெட் தரேன் டிக்கெட் தரேன்.
ஏ அப்படிலாம் கிடையாது. ஆமா, ஒரு கடை வாங்கிட்டியா அடுத்தவனுக்கு பயப்படலாம், படிச்சவனுக்கு பயப்படணும்.
யாரு?
கடவுள் இருக்கிறாரு இல்ல,
நான் ஒண்ணு சொல்லிட்டா, கடன் கொடுக்கறான் பாரு அவனா மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்?
இதை திருவிழா பண்றாங்க, அந்த சாமி வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் திருவிழா பண்ணுன்னு சொல்லிச்சா இவங்களே வசூல் பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல.
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள் நானும் துட்டு போடுங்க, கேட்காதுங்க.
ஏ இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
ஆ,
இப்ப கடவுள் இருக்கிறான்னா பணத்தை கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணு அப்படின்னு சொல்லல.
இல்ல இல்ல, no no no, yes yes, of course of course, சரிங்க, ஓகே ஓகே.
எல்லாம் எல்லாம் அந்த கொத்துங்க எல்லாம் எல்லாம் டேய் என்னடா நான் பெண் நீ பேசினேன் எவ்வளவு நான் கேப் விடுறேன்.
அதே ஒரு அடி கேப்பில் தான் நின்னுங்கிறான். இன்னும் நான் நவுர்ல புடி அப்படியும்
ஏ குறுக்க வராதடா.
நான் எங்க குறுக்கு அந்த சைடில் தான் நின்னுங்கிறான். என்னம்மா பேசுறீங்க? அந்த கடன் கொடுத்த கம்யூனிட்டி மாதிரியே பேசுறீங்க.
தெரியும், பார்க்கும் போதே தெரியும் மடிப்பு கழிஞ்சு போச்சு. அது
உனக்கு மடிப்பு காலேஜ் எனக்கு எல்லாமே கலைஞ்சிங்குது. பார்த்து பார்த்து.
நான் எதுக்காக சொல்றேன்னா, இப்ப கடவுள் இருக்கிறாரு பணம் கொடுத்து திருவிழா பண்ண சொல்லல.
இல்ல இல்ல,
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
கரெக்ட்.
அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா அதுக்காக கடவுளுக்காக அதை செய்யலாம் அதை செய்யலாம் செய்யறாங்க.
Yes yes, of course of course.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, கடவுள் இரு
இதான் அதுக்கு நான் கடவுள். என்ன நீ தான் எத்துக்கா சொன்ன?
என்ன
மோ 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 அடியா வா வா மோ மோ நீ தான் எத்துக்கா சொன்னா?
என்னதுடா எடுத்துக்காட்டுனா என்ன தெரியுமா? எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
நான் தான் முதல்ல சொன்னேன், கிளியரா சொல்லுமாண்ணா.
அது எடுக்காடு தட்டு எடுத்துக்காடு கொடுக்குறா டாக்டர்.
எத்துக்கா சொல்லிட்டு அடிக்கிறேங்கம்மா.
ஏ எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள். இப்போ எடுத்து
ஐயோ ஐயோ
அதுக்கு
ஐயோ ஐயோ அப்பா சார் மொள மொளான்ட்டு போச்சு.
ஏ அதெல்லாம் ஒன்னும் ஆகாது.
யார் யார் விட்டு சேரோ?
இப்போ எடுத்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் இருக்கிற என்னையும் வச்சுக்கேன். என்
ஐயோ, இது ரொம்ப தவறான செயல்.
ஏன் என்ன
வச்சுக்க சொன்னேன்.
என்ன வச்சு ஒரு உதாரணம்.
சாரி
நான் இருக்கிறேன்னு என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே ஆகல.
இன்னுமா? சரி.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்குன்னு கடவுள்.
ஆ வேட்டிக்கா, நான் தான் குழந்தை வேட்டிக்கா. எந்த கடவுளுமே வேண்டாம், அது பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கூட லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாதிரி, நான் நித்யானந்த சாமியார் மாதிரி.
ஓ நான் யார் தெரியுமா?
ஆ ரெண்டு பேரும் உலகத்தை உருவாக்கலாமா?
ரஞ்சிதா மாதிரி.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே. நீயா
ரஞ்சிதமே.
டேய் வேணாம், என்னால முடியும் உன்னால முடியுமா?
சத்தியமா முடியாது.
அப்புறம் கடன் வாங்கிட்டா ரிட்டர்ன் பண்றது கிடையாது. தேவையில்லாத வாடா போடா அவனை இவனை என்னென்ன வார்த்தை கேட்கறது.
வாங்கணும் தான் பேசுவான், கொத்தும் பேச மாட்டான். அதான் உலகம்.
சரி, அவங்க கூட கடன் வாங்கல, எப்படி வாங்கினேன்?
ஆ கையில உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டா கடன். என் பெருமொண்ணு கல்யாணம்னு சொல்லிட்டாங்க.
ஆ
என் பிரிவு என்ன தெரியுமா? மோட்டர் ரூபாய் வாங்கி தரணுமா?
ஆ
ஒரு லட்ச ரூபாய் ஏமாட்டுக்குது. ஏடிஎம் போனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வருது. அதை வச்சு வாங்க முடியுமா?
அப்புறம் முடியாது.
அதனால கடன் கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வட்டி ஏற்று முடிங்க, அப்புறம் மாசமானா மாசமானா மீதி கட்டுங்கண்ணா.
என்னவா
நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம் வண்டி ஏற்றணும்.
நல்ல யோசனை.
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அமைச்சிட்டு அதுவும் ஒரு முழு மாறி போச்சு. அதுவும் குழந்தை போச்சு. இது வரையும் பன்னெண்டு மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனது கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
அவன் தான் மாசமான பணத்தை கட்ட சொன்னல.
அவன் நோவாது சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு.
ஆ
இது வரைக்கும் அவன் பொண்டாட்டி மாசமாகல. நான் அப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
ஐயா நீ எப்படி போடுவ?
பத்து பையன் தான் போவான். இல்ல தோராந்த திருவண்ணாமலை போய் திரும்ப வருவான்.
மாசமான மாசமா வருது.
வேற என்ன?
மாதந்தோறும் முதல் தண்ணி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி ஆட மனுஷா ஒன்னாம் தேதி கட்டினா கட்டி செயலு கிடைக்குதாடா?
ஆ ஆமா.
மாசமான கட்டுமா மாசமான கட்ட போனா உக்காரு போய் போயால அனுப்புறான். மாசமாயிட்டு கட்டிடும்.
ஐயோ ஆயாவே பன்னெண்டு மாசம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம், ஒரு மாசம் கூட அவன் வாயால் ஊற்றி போக மாட்டான்.
இல்ல நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கமா சிங்கம் சிங்கம். இப்ப நினைச்சா ஒரு ரெண்டு சால் ஓட்டுவோம் நான். மா மாமா கலக்கா ஓடி சொன்னா மாமா ப்ளீஸ்.
யாருக்கிட்ட? அங்க போ.
மா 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 கலக்கா சொல்லணும்.
அங்க இங்க வந்து ஏங்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்டா. டேய் ஆ யாருக்கிட்ட சொல்ற?
ஐயா ரெடி அடியா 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 சூப்பர்.
என்னடா?
நீ அடிக்க சொல்லி என் பொண்டாட்டி மேலே இருக்கிற நீ.
டேய் வேணாம் மாறு.
ஐயோ நீ கையா சொல்லி என் கூட்டார் மேலே இருக்கிற.
ஐயோ கடவுளே.
ஓ my God, நீ தள்ள சொல்லி என் கொய்யா மேலே இருக்கிற. ஆமா ஐயோ துணி சொல்லி என் மாமியார் மேலே இருக்கிற நீ.
ஆ உன் மாமியா குடிடா.
ஆமா ஆமா. ஐயோ ஐயோ இப்பதான் என் பக்கத்துட்டு பொண்டாட்டி போயிருக்கிறேன்.
தொடப்ப கட்ட.
ஆனா அந்த பிரம்மன் தூங்கினா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பாய்ச்சிருக்கிறான். பரவாயில்ல, பிரம்மனுக்கு நன்றி.
ஏய் வேணாண்டா, என்கிட்ட அந்த மாதிரிலாம் வச்சுக்காத. நான் பார்க்கதான் பொம்பளை, உங்க அம்மால பச்சை பொறுக்கி.
ஏன் காஞ்சிட்டா பொறுக்க மாட்டியோ? கச்சாத்தான் போருக்கா கசத்தான் போரு.
ஏன்
இதுல நெத்து சூட்டி வேற.
எங்கிட்ட இருக்கு? நான் எங்கிட்ட இருக்கு? நான் வச்சுன்னு வரேன்.
நீ வச்சுக்கா, என்கிட்ட கொத்தாங்குது. அம்மா உனக்கு சீதள உடம்பா இல்ல அங்கங்க ஈரமாக்குதாம்மா?
ஏண்டா?
ம் அப்படியே அருணாள்டு மெருக்கிறமா நீ கும்முனுக்குற.
ஆமா ஆமா, நான் தானே.
நாங்க தான் அன்னாடிக்கு எக்ஸசைஸ் பண்ற ஜிம்மில் போய் ஒன்னும் வரமாட்டேங்குது.
ஆ ஆமா.
தான் வருது. என்ன பண்ணுவேன்?
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க வரும்.
ஊசியா?
ஆ
எப்பா அது ஊசிக்கிறாயா? சேத்தான் சேத்தான்
ஏண்டா டே டாபரு?
எப்படியா டாப்பர் டாப்பர் என்ன பார்த்து டாப்பர்?
என்ன கேட்ட?
டாப்பர் ஏன் சொல்றா? டாப்பர் என்ன
டாபர்னா செல்லமா கூப்பிடுவாங்க.
கிடையாது. டாப்பர் என்ன மீனிங்?
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவங்க டாபர்.
யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட்.
மேல பறக்குறாங்களா அவங்கள?
அது இல்லடா, அது பேராஷூட்.
வேற யாரு?
அது பிராஸ்டியூட் மீன் தேவடியான அர்த்தம்.
அப்ப இது ஆ அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரி போய் சத்தாடு விடு. வேற பேசக்கூடாது, நீ வேற பேசக்கூடாது விடு. ஆ என்ன ஒரு கிராக்கி கூட வரலையா? ஒரு மாதிரியா இருக்கிறா?
ஒண்ணுமே இல்லப்பா, ஒண்ணு மட்டும் நான் பாத்துக்கிறேன்.
ஒண்ணுமே வரல. பாத்துக்கிறியா?
ஆ
பரவாயில்ல, ஒண்ணு நிறைய வருமாம்மா. வரலையா ஒரு கிராய்க்கலாம்?
இல்லப்பா, என்ன போ,
ஐயோ பாவம், ரொம்ப கஷ்டமா இருக்குதியா. ஆ ஆ ஆ சரி சரி, உன்னை பார்க்கலாம் தான் வந்தான்.
வர வர வாழவே பிடிக்க மாட்டேங்குது.
வாழை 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 மீனா வாழை வாழைன்னு சொன்னேன்.
ஆ வா
தமிழ் இங்கிலீஷ் கலக்குது. வாழை வாழை வாழை
எனக்கு வர மாட்டேங்குது, எனக்கு வாழ பிடிக்கல.
ஆ வாழை பரவாயில்ல.
ஆ
அப்போ நீ சாவத்துக்கு லேட் ஆகும். ஏன்னா அதுவும் லேட்டாக தான் வரும். வாழ பிடிக்கல
ஏ போடா டாபரு.
எப்படியா? சரி அதை விடுமா.
ஏய் அப்படி அவன் இங்க நாடி உட்காந்து போய் பின்னாடி போய் உட்காந்துக்கிறீ, முன்னாடி உட்காந்து சிரிச்சு நடக்கிறீங்க.
அது ஏன் சிரிக்குது, எதுக்கு சிரிக்குது எனக்கு தெரியும்.
இரிட்டேட் ஆகுது எனக்குண்ணா.
என்னத்துக்கு வீந்து வீந்து சிரிக்குதுன்னு எனக்கு தெரியும்.
ஏன் ஏன்
ஏன் சிரிக்குன்னு தெரியுங்க. ஏன்னா வாய்க்கு சிரிக்குது. ஆ கேரட்டு கேரட்டு இருபத்தி நாலு கேரட்டு.
கேரட்டா? ஆமா, என்ன வேலையா வந்திருக்கீங்க?
உங்க ஆள் உன்னை பார்த்துட்டு வா சொன்னார். உங்க ஆள் வந்துங்கிறாரு.
எந்த ஆளு?
லவ்வர் தளபதி ஆளை வந்தான்.
ஐயோ.
ஆமா தின்னா தாலியா.